மனைவியின் கழுத்தை veட்டிய கணவன் காலியை அதிர வைத்த அதிர்ச்சி சம்பவம். களுத்துறை கொலை முயற்சிக்கு உதவிய இரு சந்தேக நபர்கள் அதிரடியாக கைது. இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காலியில் இன்று அரங்கேறிய ஒரு படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த சம்பவமானது காலி நெலுவ பகுதியில் அரங்கேறி இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையிலான தகராறு முற்றியதில் கணவன் மனைவியை படுகொலை செய்திருக்கின்றார். எதனால் இந்த படுகொலை விரிவாக பார்க்கலாம். மனைவி வேறொரு நபரோடு தவறான உறவில் இருந்ததாகவும் அது தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டு அந்த தகராறு முற்றியதில் கணவன் மனைவியை படுகொலை செய்ததாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இப்படி மனைவியை படுகொலை செய்த அந்த சந்தேக நபர் மனைவியின் கழுத்தை துண்டாக வெட்டி எடுத்து மனைவி தவறான தொடர்பை வைத்திருந்ததாக கூறப்படும் அந்த நபருடைய வீட்டு முற்றத்தில் தலையை வைத்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். பலியான மனைவி மூன்று பிள்ளைகளின் தாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கணவன் முன்னாள் இராணுவ வீரர் என சொல்லப்படுகின்றது. மனைவிக்கு முப்பத்தி இரண்டு வயது, கணவனுக்கு முப்பத்தி ஆறு வயது. கணவன் மனைவிக்கு இடையிலான இந்த தகராறு இன்று மூன்று பிள்ளைகளை அனாதையாக்கி இருக்கிறது. அதே போன்று களுத்துறை பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட கொலை முயற்சியோடு தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். களுத்துறை தெற்கு பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அந்த நபர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருந்தார். அந்த சம்பவத்தின் பின்னணியில் இருந்த இருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இருவரும் இந்த கொலையை புரிவதற்கு உதவி புரிந்ததாகவே அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த சந்தேக நபர் தப்பிச் செல்வதற்காக மோட்டார் சைக்கிளின் நிறத்தை மாற்றியவை மற்றும் போலி ஆவணங்களை தயாரித்தமை, துப்பாக்கியை அதாவது ஆயுதத்தை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு சென்றதற்கு உதவியமை போன்ற அடிப்படையில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த பகுதியை சேர்ந்த அந்த நபர்கள் பதினெட்டு மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய நபர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கொலை முயற்சியை மேற்கொண்ட பிரதான சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவரை கைது செய்வதற்கான தீவிர விசாரணைகளை களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இது போன்ற பல தகவல்களோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.